மசாலா உணவுகள் வந்து கண்டிப்பாக ரொம்ப மசாலா சேர்த்து நம்ம ஒரு குழம்பு வைக்கிறோம், ஒரு பொரியல், அவியல்னு சொல்லிட்டு எதுக்கு எடுத்தாலும் நிறைய பயங்கரமாக அந்த மணத்துக்கும் சுவைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து தான் நம்ம மசாலாலாம் பயங்கரமாக சேர்க்குறோம். அது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த உணவு பாதை இருக்குல்ல, செரிமான மண்டலம், இந்த வாய், தொண்டை, இரைப்பை, சிறுகுடல், பெருகுடல், மலக்குடல், இப்படி வந்து உணவு பாதை இருக்குல்ல, அதில் வந்து புண்களை ஏற்படுத்துது. புண்களை ஏற்படுத்துதுன்னா என்ன ஆகும்? அந்த அதாவது குடல் ஆரோக்கியத்தை, அது உணவு பாதையில் ஆரோக்கியமற்ற ஒரு தன்மையை ஏற்படுத்துது, ஆரோக்கியமற்ற ஒரு சூழலை ஏற்படுத்துகிறது, நோய்களை ஏற்படுத்துகிறது, புண்களை ஏற்படுத்துகிறது. அப்போ என்ன ஆகும்னா, அது ஒழுங்காக அதோட வேலை என்னது, அந்த உணவு ப உணவு செரிமான மண்டலத்தோட வேலை என்னது, அதை செரிமானம் பண்ணுறது, ஊட்டச்சத்துக்களை கிரகித்து கொள்வது, அப்புறம் வந்து கழிவுகளை வெளியேற்றுவது. அப்போ இந்த பணி எல்லாமே பாதிக்கும். இந்த மசாலாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, வாசத்துக்கும் சு சுவைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து மசாலா உணவுகள், குழம்பு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு இந்த வத்த குழம்பு, அப்புறம் பிரியாணி எல்லாம் மசாலா மசாலா ஏகப்பட்ட மசாலா. அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த குடல் ஆரோக்கியம் கெட்டுப்போகுது. உணவு பாதை இருக்குல்ல, அதோட ஆரோக்கியம் கெட்டுப்போகுது. அதனால் என்ன ஆகுது, உணவு பாதையில் புண்கள்லாம் ஏற்படுது. ஒழு ஒழுங்காக உணவு செரிமானம் ஆகாது. ஏன்னா அது ஆரோக்கியமாக இருந்தால் தான் செரிமானம் ஆகும். அந்த உணவு பாதை இருக்குல்ல, தொண்டை தொண்டை வாய், அப்புறம் வந்து இரைப்பை, உணவு குழல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலக்குடல், சிறுகுடல், பெருங்குடல், கல்லீரல். கல்லீரலும் உணவு செரிமான மண்டலத்தோடு சேர்ந்தது தான். கல்லீரல், சிறுநீரகம் எல்லாமே ஒரு செரிமான மண்டலத்தோடு தொடர்புடையது தான். அப்படி இருக்கும்போது இதோட ஆரோக்கியம் எல்லாமே இந்த மசாலா உணவுகளால் கெட்டுப்போகுது. அதனால் என்ன ஆகுதுன்னா, இந்த ஊட்டச்சத்து உணவுகள் வந்து நம்ம வந்து சுவைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். வாயில் வைக்கும்போது டேஸ்ட்டாக இருக்கணும், வாயில் வைக்கும்போது அதோட வாசனை நல்லா இருக்கணும், கம கமன்ட்டு இருக்கணும். மற்றபடி அது உள்ளே போய் எப்படி வேலை வேலை செய்யுது, அது உண்மையிலே நல்லது. நம்ம ஓமம், பட்டை, தனியா இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டதுனால அது நமக்கு மருத்துவத்தன்மை வந்துடும், மருத்துவ குணம் வந்துடும்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் மாறாக என்ன ஆகுது, நிறைய மிளகாலாம் சேர்த்து இந்த மசாலா அரைக்கிறதுனால, மிளகானால தான் அந்த மசாலாவோடைய குணம் கெட்டு போகுதுன்னு சொல்லலை. ஒட்டுமொத்தமாக அந்த ம மசாலாவுக்குன்னே நீங்கள் மிளகாயை தவிர்த்து விட்டு மிளகாயை குறைச்சிட்டு நீங்கள் மசாலா அரைச்சாலும் அது வந்து உணவு பாதையில் கண்டிப்பாக ஒரு ஒரு ஆரோக்கியத்தை, உணவு பாதையில் இருக்கிற அந்த உணவு செரிமான மண்டலத்தில் இருக்கிற ஆரோக்கியத்தை கெடுத்துரும். அப்போ என்ன ஆகுன்னா, ஒழுங்காக செரிமானமாகாது, அப்புறம் வந்து ஒழுங்காக கழிவுகளை வெளியேற்ற முடியாது, மலச்சிக்கல் ஏற்படும், அந்த உணவு செரிமான மண்டலமே ஆரோக்கியம் இல்லாமல் போய்விடும். அதனால் எப்போவுமே மசாலா உணவுகளுக்கு ஆசைப்படவே படாதீங்க. அந்த மசாலாவோட சுவைக்கு அடிமையாகாதீங்க. அது வேண்டவே வேண்டாம். எளிமையாக சமைக்கணும். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சமைக்கணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து மசாலாவிலலாம் நீங்கள் வந்து மோகம் வரும். மசாலா மோகத்திலிருந்து நீங்கள் விடுபடுவீர்கள்.
அடுத்தவங்க யாரோ ஒருத்தர் சமைக்கிறாங்க, அவங்க அதனால் இவங்க என்ன நீ எனக்கு அது பிடிச்சிருக்கு, இது பிடிச்சிருக்கு, இப்படி சமைச்சு கொடுங்க, அப்படி சமைச்சு கொடுங்க, வாங்க அங்கே போகலாம், அங்கே ஒரு முக்கூட்டில் ஒரு கடை இருக்குது, அங்கே சூப்பராக கம கமன்னு ஒரு பிரியாணி போடுறாங்களாம், வாங்க போயிட்டு காசு கொடுத்தா அவங்க பிரியாணி கிடைக்கும். யாரோ சமைக்க கொடுக்குறாங்க, பணம் கொடுத்துட்டா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த அவங்கவுங்க சமைச்சு பார்த்தா அப்போ சமையலோட கஷ்டம் தெரியும். இந்த ஆடம்பரமாக மசாலாலாம் சேர்த்துட்டு அடையாரி அதெல்லாம் சிம்பிளாக வேக வை, ஏதாவது ஒரு இதை போடு, நல்ல மிளகுத்தூளை போடு, காரத்துக்கு கொஞ்சோண்டு உப்பை போடு, உடனே பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடியுதா? அவங்கவுங்க உணவு தம சமைச்சா அப்படி தான் சமைப்பாங்க. மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க பாருங்கள், அப்போ தான் இந்த மாதிரி ஆடம்பரம் மசாலா உணவுகள் நிறைய மசாலா போட்டு மணிக்கணக்காக சமைக்கிறதெல்லாம் மற்றவங்களுக்காக சமைக்கிறது. வீட்லேயும் சரி, வீட்டில் உள்ள பெண்கள் சமைக்கிறாங்கன்னா என்ன, எதுக்காக சமை மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க, அவங்களுக்காக சமைக்க. அதனால தான் அவங்க அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அப்போ வீட்டில் வேலைக்காரங்க அவங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க? மற்றவங்களுக்காக சமைக்கிறாங்க, அதனால அவங்க அப்படி கஷ்டப்படு. அப்புறம் ஹோட்டலில் உள்ளவங்க ஹோட்டலுக்கு போனால் அவங்களும் அந்த மாதிரி ச நல்லா கம கமன்னு சமைக்கிறாங்க, மசாலாலாம் சேர்த்து நல்லா மசாலா அப்படின்னு சொல்லிட்டு சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏன் ஹோட்டலில் உள்ளவங்க சமைக்கிறாங்கன்னா அதுவும் மற்றவங்களுக்காக தானே சமைக்கிறாங்க. பணம் கொடுத்து மற்றவங்களாம் வர போகிறாங்க, பணம் கொடுக்க போகிறாங்க, இவங்க நல்லா வாசனையோட சுவையாக சமைச்சு வச்சுருக்கிறத வாங்கிட்டு போக போகிறாங்க. இந்த மாதிரி மற்றவங்களுக்காக அந்த சமைக்கின்ற அந்த வழக்கம்தான் இந்த ஆடம்பரமான சமையலுக்கு காரணம். அவங்கவுங்களே உங்களுக்கு தேவையான சாப்பாடை நீங்களே சாப்பிடுங்க, சமைங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான சாப்பாடை நீங்களே சமைச்சிக்கணும் அப்படின்னா யாரும் இந்த மாதிரி மணிக்கணக்கெல்லாம் சமைக்கவே மாட்டாங்க. அதனால் மணிக்கணக்காக சமைக்கிறது, பெரிய வீடு கட்டுறது, இது எல்லாமே பண்ணால் நீ உ உன்னுடைய குடிசையை நீ தான் கட்டணும், உன்னுடைய வீட்டை நீ தான் கட்டணுன்னா யாரும் பெரிய வீடெல்லாம் என்னால் முடியாதுப்பா, நான் ஒரு குடிசை கட்டிக்கிறேன் அப்படி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் வரப்போகுது எதிர்காலத்தில், ரெண்டாயிரத்தி நாற்பதில் வரப்போகுது. யாரும் மற்றவங்க வேலைக்கு மற்றவங்களுக்காக எதையுமே செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. அதாவது உதவிங்கிறது அதெல்லாம் வேறு, மற்றபடி அவங்கவுங்க குடிசை அவங்கவுங்களே கட்டணும், அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணணும், அவங்கவுங்கள அவங்கவுங்க சாப்பாடை அவங்கவுங்களே சமைக்கணும், அவங்க அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். இப்படி ஒரு க இப்படி ஒரு வாழ்க்கை வரப்போகுது இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கை. ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தேவையை பார்த்துக்க, அவங்கவுங்க அடிப்படை அடிப்படை தேவைகளை அவங்கவுங்களே பூர்த்தி பண்ணிக்க போகிறாங்க. மற்றவங்கள வச்சுக்கிட்டு புருஷன் புருஷன் வேலைக்கு போயிட்டு வருவான், பொண்டாட்டி வீட்டில் உட்காந்து சமைப்பா, இந்த மாதிரி நடைமுறைலாம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அப்படி இருக்கும்போது தான் அப்போது அவங்க வாழ்க்கையே எளிமையாக இருக்கும். அவங்கவுங்க குடிசை அவங்கவுங்களே கட்டிப்பாங்க. வேணால் சின்ன உதவி மற்றவங்ககிட்ட இருந்து வேணால் கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் அது கூட அது மாதிரி கேட்டு வாங்கிக்கலாம். ஒரு குடிசை கட்டுறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அப்படி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் வந்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்வதில் தவறில்லை. இருந்தாலும் பிறர் உதவவில்லை இருந்தால் கூட அவரவருக்கு தேவையான குடிசையை அவரவரை கட்ட தெரிந்திருக்க வேண்டும். அது மாதிரி க கட்ட தெரியாமல் நாலு பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்தால் தான் ஒரு குடிசையை கட்ட முடியும் அப்படின்னா அந்த குடிசை கண்டிப்பாக ஆடம்பரமானதாக தான் இருக்கும். குடிசையிலையும் ஆடம்பரம் இருக்குது. அதாவது அவங்கவுங்க குடிசை அவங்கவுங்களே கட்டணும்.
நான் மட்டுமே கட்டுற அந்த குடிசை எனக்கு தேவையில்ல, நாலு பேர் சேர்ந்து தான் கட்டணும், அப்போ தான் அந்த குடிசை நல்லாயிருக்கும், ஆடம்பரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது ஆடம்பரமான குடிசை. அதனால் அது வந்து தற்சார்பு வாழ்க்கை கிடையாது. தற்சார்பு வாழ்க்கைன்னா அவங்களுடைய அடிப்படை தேவைகளை அவரவர்களே பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும், பிறரை சார்ந்து இருக்கக்கூடாது. அவங்க உணவு, உடை, உருப்பிடம், இருப்பிடம் இது எல்லாத்தையும் வந்து எல்லாத்தையும் அவரவரே பிறரை சாராமல் பெற வேண்டும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் வந்து தற்சார்பு வாழ்க்கை கிடையாது. உங்களுக்கு தேவையான வீட்டை யாரோ ஒருத்தர் கட்டி கொடுப்பாரு, நீங்கள் உடுத்துகிற ஆடையை யாரோ ஒருத்தர் நெய்து கொடுப்பாரு, நீங்கள் சமைக்கிற உணவை வந்து யாரோ ஒருத்தர் உற்பத்தி செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு தேவையான மருத்துவத்தை யாரோ ஒருத்தர் செய் யாரோ ஒரு மருத்துவர்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுன்னா உங்களுக்கு உங்கள் வண்டிக்கு தேவையான பெட்ரோல் பெட்ரோல் பங்கில் போய் போட்டுக்கணும். அந்த பெட்ரோல் அது வந்து வேறு எங்கேயோ இருந்து வரும். அல்ல ஒரு ப ஒரு ட்ரெயினில் போவீங்க, அந்த ட்ரெயினை ஓட்டுறது ட்ரெயின் இதெல்லாம் வேறு ஒருத்தர். அது மாதிரி இது வந்து பிற சார்பு. தற்சார்பு வாழ்க்கை முறை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. பிறரை சார்ந்து வாழ்வது தான் பிறருக்கு அடிமை. பிறரை சார்ந்து வாழ்வதை தவிர இங்கே வேறு வழியே கிடையாது. அடிமைத்தனம், அதுதான் அடிமைத்தனம். பிறருக்கு சார்ந்து வாழ்ந்தே ஆகணும். அப்போ அது ஒரு அடிமை, நிர்பந்தம், கட்டாயம், அடிமைத்தனம். அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலக வாழ்க்கை முறையாக இருக்கிறது.